Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து 1500க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருந்த இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு போத் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணலாம். என்னென்ன டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா Bsf, CRPF, ITBP, Cisf, SSB, male and female ரெண்டு பேருமே இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். என்னென்ன போஸ்டிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா Assistant sub inspector, Stenograher post, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிள் போஸ்ட்டு. இது வந்து மினிஸ்ட்ரியல் அண்ட் காம்பன்ட் மினிஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரும். ஓகேவா? சூப்பரான போஸ்ட்டு, யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு சேல்ரி எல்லாம் பாருங்கள், 29,200 ரூபாய் ஸ்டார்டிங் சேல்ரி ஸ்டெனோகிராஃபருக்கு. ஹெட் கான்ஸ்டபிளுக்கு 25,500 ரூபாய் சேல்ரி. ஓகேவா? vacancy டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 1500 vacancy. இதில் பார்த்தீங்கன்னா you are general எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவனாலும் விண்ணப்பிக்கலாம். அப்புறம் EWS economically weaker செக்ஷன்னு சொல்லுவாங்க. ஓபிசினா பிசி எம்பிசி கேட்டகரியை சேர்ந்தவங்க, எஸ்சி எஸ்டி அவங்களது தனித்தனியாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் வந்து ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யாராச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படும். நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி தான் எஸ்சி எஸ்டி எல்லாருமே அந்தந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருங்க. ஏன் சொல்கிறேன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் தான் வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா இடஒதுக்கீடு அதை வச்சு தானே பண்ணுறாங்க, அதுக்கு சொல்கிறேன். யாருக்காச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். இப்போல்லாம் ஃபோட்டோ வச்சு தான் வந்து கம்பல்சரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும், அதுதான் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி யாருக்காச்சும் இல்லைனாலும் நான் கண்டிப்பாக அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 18 to 25 age வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டிக்கு ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க 5 இயர்ஸ், ஓபிசிக்கு 3 இயர்ஸ், எக்ஸர்வீஸ்மேனுக்கு 3 இயர்ஸு, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா +2 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். rectt.bsf.government.in அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு ஜூன் 9 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா எஸ்சி எஸ்டி எக்ஸர்வீஸ்மேனு உமன்ஸ் யாருக்குமே வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. மற்றவங்களுக்கும் வந்து 100 ருபீஸ் தான் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்குது அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஆவடியில் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சென்னை ஆவடியில் அந்த ரெக்யூர்மெண்ட் ஏஜென்சி வந்து அங்கே இருக்குது. எக்ஸாம் வந்து உங்களுக்கு அந்தந்த பிளேஸில் வந்து அவங்களே வந்து அலோகேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க நியர்பையில். அதே மாதிரி உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும், அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, அப்புறம் வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹைட்டு வெயிட் எல்லாம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதனால் உங்களுக்கு ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதனோட சிலபஸ் டீட்டெயிலுமே வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் அது வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். இதற்கு நீங்கள் ஆன்லைனில் ஜூன் 9ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை 8. ஜூலை 8 வரலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் வந்து இங்கிலீஷ் அண்டு ஹிந்தியில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுமே இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி. ஓகேங்களா? ரெண்டுத்தில் எதனா ஒன்றுத்தில் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய வேகன்சி அண்டு நல்ல சேலரியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறவங்கலாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லாவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.